திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஸ்கீமை கையில எடுத்த மாதிரி அதிமுக தமிழ்நாட்டை மீட்போம்னு சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தோடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவை வலுப்படுத்துற விதமா சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள். இந்த சுற்றுப்பயணத்தை என்ன காரணமா வச்சு முன்னெடுக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சியில என்னென்ன குற்றங்கள் இருக்கு, என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் முன்னெடுத்து இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்காராம் EPS அவர்கள். ஜூலை 7ஆம் தேதி கோவையில சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்க EPS அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு உறுதியான தீர்மானத்தோடு களத்துல இறங்கியிருக்கேன்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மக்கள் வெள்ளத்துல திகைத்து போய் நிற்கிறேன்னு ரொம்ப உற்சாகமா பேசியிருக்காரு. இந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்து ஸ்டாலின் ஐயாவுக்கு ஜுரமே வந்திருக்கும், அவரு போய் மருத்துவரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்னு நினைக்கிறேன்னு விமர்சித்தும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவோட தீய சக்தி ஆட்சிய கண்டிப்பா ஒழிக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பா இந்த மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியை அகற்றத்துக்கு நாங்க தண்ணியில நீந்துற மாதிரி மக்கள் வெள்ளத்துல நீந்தி பேசிட்டு இருக்கோம்னு ரொம்ப உற்சாகமா அந்த சுற்றுப்பயண பரப்புரையில அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் பேசிட்டு வராரு. திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ஏன்னா பெண்களுக்கு திமுக ஆட்சியில பாதுகாப்பே கிடையாது, அடிக்கடி பாலியல் வன்கொடுமை நடக்குது, அது மட்டுமா வீட்டுக்குள்ளேயே புகுந்து மக்களை கொன்னுட்டு கொள்ளையடிச்சிட்டு போறாங்க, திமுக ஆட்சியில போலீசார் ரொம்ப பலவீனமா இருக்காங்க, இப்படி சட்ட ஒழுங்கு ரொம்பவே பாழ்பட்டு கிடக்குது திமுக ஆட்சியிலன்னு அவருடைய குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். திமுக மக்களை ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் வாக்குறுதிகளை கொடுக்கறாங்க, திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவே இல்லை. மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது இப்ப வரைக்கும் முழுசா கொண்டு போய் சேரல. அது மட்டும் இல்லாம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மேம்படுத்தப்படும் சொன்னாங்க, அதுவும் ஒன்னும் பண்ணி முடிக்கல. விவசாயிகளுக்கும் சுற்றுலா மேம்பாட்டுத்துறை போன்ற பல திட்டங்கள் இன்னும் செயல்படுத்தவே இல்லை இப்படின்னு பல குற்றங்களை முன் வச்சு பேசியிருக்காரு EPS அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் எல்லா பொதுக்குழு கூட்டத்திலையும் சொல்ற ஒரே வார்த்தை அதிமுக பாஜக கூட்டணியை வச்சுதான் விமர்சித்து பேசிட்டு இருக்காரு. 1999ல மத்தியில பாஜகவோட திமுக கூட்டணி வச்சு நாடாளுமன்றத்துல திமுக உறுப்பினர்கள் அமைச்சர் ஆனாங்களா இல்லையா? 2001 சட்டமன்ற தேர்தல்ல திமுக பாஜகவோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. திமுக பாஜகவோட கூட்டணி வச்சா பாஜக நல்ல கட்சி, அதுவே நாங்க அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சா அப்ப பாஜக மதவாத கட்சியா அப்படின்ற கேள்வியையும் முன் வச்சிருக்காரு. 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சியா இருந்தது. அதனாலதான் திமுகவால ஒரு குறை கூட சொல்ல முடியாம இந்த கூட்டணி விஷயத்த அரசியலாக்கிட்டு வராங்க திமுக அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சித்து பேசினாரு EPS அவர்கள். திமுகவோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க, வீடு வீடா ஓட்டு கேட்க போறாங்கன்னு ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஸ்கீமை ரொம்ப விமர்சித்து பேசியிருந்தாரு. திமுக வீடு வீடா போறாங்க, அதிமுக ஊர் ஊரா போறாங்க. ரெண்டு பேர் பண்றதோ ஒரே வேலைதான், ஓட்டு கேட்கிற வேலையத்தான் ரெண்டு பேரும் ரெண்டு விதமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல்ல கண்டிப்பா பாஜக அதிமுக கூட்டணி இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு EPS அவர்கள். இந்த பரப்புரை அப்ப யார் கூட இருந்தாங்கன்னா நயினார் நாகேந்திரன், RB Udhayakumar போன்றவங்க இந்த பரப்புரை அப்ப அதிமுகவுக்கு துணையா களத்துல இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம் வருகிற ஜூலை 23ஆம் தேதி தஞ்சாவூர்ல நிறைவு பெறும்ன்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க அதிமுக தரப்புல. இன்றைய செய்தியாளர்கள் சந்திப்புல EPS என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஏன் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன்னா, திமுக ஆட்சிக்கு வரப்ப 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை சொன்னாங்க. ஆனா அத்தனை வாக்குறுதிகளும் வெறும் காகிதத்துல மட்டும்தான் இருக்கே தவிர எதுவும் செயல்படுத்தப்படல. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்களே திமுக, இப்ப வரைக்கும் அரசு பணியிடங்கள்லாம் ஏன் நிரப்பப்படாம இருக்கு? 4 லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னாங்க, இப்ப வரைக்கும் 50,000 இடத்தை தான் நிரப்பியிருக்காங்கன்னு அவங்களே அறிக்கை விடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 4 வருஷத்துல 70,000 பேர் ஓய்வு பெற்றிருப்பாங்க. அப்ப அவங்க இடமெல்லாம் காலியா தானே இருக்கு, அதெல்லாம் ஏன் திமுக அரசு நிரப்பாம இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். தமிழ்நாட்டுல இப்ப வருவாய் அதிகமா இருக்கு, அதே சமயம் கடனும் அதிகமாயிட்டே போகுது. எதுக்காக இவ்ளோ கடன் வாங்கணும், என்ன அவசியம் இருக்கு கடன் வாங்குறதுக்கு அப்படின்ற கேள்வியும் முன் வச்சிருக்காரு திமுகவை பார்த்து EPS அவர்கள். திமுகல இந்த 4 வருஷத்திலேயே 4,38,000 கோடி ஆயிருக்கு. இந்த ஒரு வருஷத்துல 1 கோடி ரூபாய் கடன் வாங்க போறதாவும் தகவல் வந்திருக்கு. இவ்ளோ கடன் வாங்குறாங்களே தவிர என்ன புதிய திட்டம் பண்ணிருக்காங்க திமுக அரசுன்ற சந்தேகம் தான் எங்களுக்கு பெருசா வருது. கடன் மட்டும்தான் வாங்குறாங்க தவிர எந்த ஒரு புதிய திட்டமும் ஒழுங்கா நிறைவேற்றப்படல அப்படின்ற குற்றச்சாட்டையும் EPS தரப்புல இருந்து வைக்கப்படுது. இதுக்கு திமுக தரப்புல என்ன பதில் சொல்றாங்கன்னா, அரசியல் வாழ்க்கையில EPS அவர்கள் தோத்துட்டாரு, அவருடைய அரசியல் வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. EPS சொல்ற எந்த ஒரு மாய கதையையும் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு திமுக தரப்புல இருந்து பதில்கள் சொல்லப்படுது. படத்துல வரா மாதிரி தேர்தல் அப்ப மட்டும்தான் எல்லா கட்சி தலைவர்களும் வீடை தேடி வருவாங்கன்றத எல்லா தேர்தல் அப்பயும் எல்லா கட்சி தலைவர்களும் நிரூபிச்சுட்டு வராங்க. ஏன்னா இப்ப அதிமுக தரப்புல தமிழகத்தை காப்போம்னு இவங்க ஒரு பக்கம் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. திமுகல ஓரணியில் தமிழ்நாடுன்ற சுற்றுப்பயணத்தை அவங்க அப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகஸ்ட் மாதத்துல இருந்து விஜய் அவர்களும் மக்களை நேரடியா சந்திக்கிற சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கும்ன்ற தீர்மானத்தை தீர்மான குழு அப்ப வெளியிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஜூலை 25ல இருந்து 100 நாட்களுக்கு எல்லா தொகுதிகளும் போயிட்டு மக்களை சந்திக்க இருக்கின்றோம் அப்படின்றத அவர் பக்கத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி தேர்தல் அப்ப மட்டும்தான் மக்களை தேடி எல்லா கட்சி தலைவர்களும் வந்துட்டு இருக்காங்க. இத ஒவ்வொரு ஆண்டும் மக்களை தேடி வந்து அவங்களோட குறைகளை கேட்டிருக்கலாம். அப்ப மட்டும் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்ற ஒரு பாகுபாடு இருக்கு. அந்த பாகுபாடெல்லாம் உடைத்து எல்லா சமயத்திலும் மக்களுக்காக எல்லா கட்சிகளும் இருக்குன்னு அரசியல் பண்ணாம நேர்மையா இருக்கணும்ன்றதான் மக்கள் தரப்புல இருந்து எதிர்பார்க்கிறாங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.